இவர் இப்போ இறந்தது வந்துட்டு ஈரல் சுருக்க நோயோட ஏதோ ஒரு complication. Ninety to ninety five percent குடி மெயின். ஒரு மாதத்துக்கு முன்னாடி நம்ம ரோபோ சங்கர் சாரை பற்றி பேசிக்கிட்டோம். அவர் வந்து செட்டிலேயே ரத்த வாந்தி எடுத்தார். அப்போ இந்திய நோய் ரத்த வாந்தியை உண்டாக்கி இறக்க வைக்கும், தண்ணி சேர வச்சு சீல் பிடிச்சி இறக்க வைக்கும், என்ன வேணா பண்ணி அதை இறக்க வைக்கும். மிக முக்கியமாக முதல் இடத்தில் அதிகமாக காணப்படுறது மது. குவாலிட்டி ஆஃப் ஆல்கஹால் குடிக்கிறீங்கன்றது ரொம்ப முக்கியம். குவார்டர் கொடுங்க, ஒரு ஹாஃப் கொடுங்கன்ட்டு சில பேர் குவார்டர் குடிச்சா ஏர்லண்டு ஹாஃப் குடிக்கிற நம்ம குடிமகன் இந்த ஊரில் இருக்காங்க. அப்படின்னும் போது நிறைய ஆல்கஹால் குவான்டிட்டியும் சீக்கிரமாக ஈரலை வந்து ஈரலை மாற்றி வைக்கலன்னா மீதி இருக்கிற டைம் எல்லாம் அவங்க வாழ்கிற டைம் எல்லாமே ஈரலுக்கு காத்துக்கிட்டு இருக்க ஒரு டைமாக தான் இருக்குமே தவிர ஒரு க்யூர் டைமாக இருக்காது. அப்போது அந்த நோயால் அவங்க அவதிப்பட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. சாப்பாடு சாப்பிடாம நம்ம அதில் அதிகமாக எடுக்கும் போது, ராவாக எடுக்கும் போது ரொம்ப டேஞ்சர். ஸோ யார் எவ்வளோ என்ன குடிக்கிறாங்கன்றது மேட்டர். நான் ஒரு வருஷம் தான் சரி என் வாழ்நாளில் குடித்தேன், அதுக்கப்புறம் நான் குடிக்கவே இல்லை அப்படின்னும் போது ஈரல் தானே சரியாகிடும். ஆனால் வந்து கடந்த இருபது முப்பது வருஷமாக நான் குடிச்சிக்கிட்டு இருக்கேன், குவான்டிட்டியும் நிறைய, குவாலிட்டி ஆஃப் ஆல்கோஹாலும் கொஞ்சம் சரியில்லைன்னும் போது ஈரல் டக்குன்னு அடி வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார் ஆக்சுவலாக இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா actor abhinay வந்து இறந்துட்டார். என்ன எனக்கு இதுக்கு முன்னாடி அவரை பற்றி நீங்கள் ஒரு சில விஷயங்கள் வந்து பேசியிருந்தீங்க. ஸோ என்ன நோயால் பாதிக்கப்பட்டார், அது எவ்வளோ சீரியஸான ஒரு விஷயம் சார் இப்போது?
ஆமாம். ஸோ இது ஈரல் வந்து ரொம்ப நல்ல உறுப்பு. ஏன்னா இப்போ நம்ம பேச போகிற டாப்பிக்கு இறந்த டாபிக் எல்லாமே ஈரல் சம்மந்தப்பட்டது தான். ஸோ கல்லீரல் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப நல்ல உறுப்பு. ஏன் நல்ல உறுப்புன்னு சொல்கிறோம்னா, சில பழமொழிகள்லாம் சொல்லுவாங்களே, எவ்வளோ அடித்தாலும் தாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த டைலாக்ல நல்ல உறுப்பு வந்து ஈரல் தான். எவ்வளோ டைம் நம்ம வந்து அதை வந்து போட்டு ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணால் கூட திருப்பியும் நார்மல் ஆக்கிறதுக்கான கெப்பாசிட்டி ஈரலுக்கே உண்டு. ஏன்னா அதில் இருக்கிற டிஎன்எஃப் ஆல்ஃபான்ற என்சைம்ஸ்லாம் லிவரை திருப்பி நார்மலாக ரீஜென்ரேட். பட் ஆனால் ஒரு லெவல் வரைக்கும் எப்போ வந்து ஈரலை நீங்கள் வந்து ஒரு லெவலுக்கு மேலே மிஸ்யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கு, அப்போ வந்து அந்த ஈரல் சுருக்க நோயின்னு ஒன்று ஆரம்பிக்கும். அது பேர் தான் வந்து லிவர் சிரோசிஸ்ன்னு சொல்லுவாங்க. ஒன்ஸ் ஈரல் சுருக்க நோய் ஆரம்பிச்சிருச்சு, லிவர் சிரோசிஸ் ஆரம்பிச்சிருச்சுன்னா அந்த ப்ராசஸ் இர்ரிவர்சிபிள். அப்போ ஸ்டார்டிங் ஸ்டேஜ் எல்லாமே ரிவர்சிபிள், அதாவது நார்மலாக்கி. ஆனால் ஒரு லெவலுக்கு மேலே சுருக்கு நோய் ஆரம்பிச்சிருச்சுன்னா அது இர்ரிவர்சிபிளாக மாறி. அதுக்கு தான் இந்த இந்த இர்ரிவர்சிபிள் நோய்க்கு வந்து என்ன பிரச்சனைனா, அப்போ அதுக்கு ட்ரீட்மெண்ட்ன்றது வந்துட்டு உங்களுக்கு ஈரலை மாற்றி வைக்கிறது மட்டும், அது பேர் தான் லிவர் டிரான்ஸ்பிளான்ட்னு சொல்லுவோம். அப்போ வந்து இவ்வளோ நாள் வந்து நம்மளுக்கு வந்து அந்த சுருக்கு நோய் ஆயிடுச்சு அப்படின்னும் போது அந்த ஈரலை மாற்றி வைக்கலன்னா மீதி இருக்கிற டைம் எல்லாம் அவங்க வாழ்கிற டைம் எல்லாமே ஈரலுக்கு காத்துக்கிட்டு இருக்க ஒரு டைமாக தான் இருக்குமே தவிர ஒரு க்யூர் டைமாக இருக்காது. அப்போது அந்த நோயால் அவங்க அவதிப்பட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. ஒரு மஞ்சக்காமாலோடையோ இல்லைனா வந்து வயிறில் பெரிய வீக்கத்தோடையோ போய் போய் நீர் எடுத்துகிட்டு வர்றதோடையோ தான் கஷ்டப்பட்டு. இதுதான் வந்து மெயின் கிரக்ஸ். ஸோ இது வந்து ஈரல் சம்மந்தப்பட்ட ஒரு இம்பார்ட்டன்ட் நோய். அது பேர் தான் ஈரல் சுருக்க நோயின்னு சொல்லக்கூடிய லிவர் சிரோசிஸ். அதனால தான்
சார் ஆனால் அந்த வயிறு உப்பிய நிலையில இருக்குதுன்றது அவர் வந்து அதுக்கப்புறம் சாப்பிட முடியாமலோ இல்லை இந்த மாதிரி நிறையா பிரச்சனைகள் வருது. ஆனால் அந்த வயிறு உப்பியதோட அவர் நடந்து போகிறது வர்றது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அந்த டைம்ல.
ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டம். அதனால தான் சொல்கிறோம். ஏன்னா இந்த லிவரை மாற்றுற வரைக்கும் அதுக்கு க்யூர் கிடையாது.
இப்போ டாக்டருங்களே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த ஈரல் சுருங்கிடுச்சுன்னா லிவர் மாற்றுறதுக்கான ஏற்பாடுகளை ஆரம்பி அது வரைக்கும் மெயினாக என்ன நடக்கும் அப்படின்னா, அந்த நீர் சேரும் போது அந்த நீர்களை ரெக்கரண்ட்டாக வெளியே எடுக்கும். ஒரு லெவலுக்கு மேலே நீர் சேர்ந்ததுன்னா உங்களால் நடக்க முடியாது, உங்கள் பிபி டவுன் ஆகும், மயக்கம் வரும், அப்புறம் உங்களோட யூரின் மோஷனில் பிரச்சனை, செரிமான பிரச்சனை. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ஒரு இருபது முப்பது கிலோக்கு ஒரு பேக்கை தூக்கிக்கிட்டு இங்கே நடக்கிறதுன்றது வேலைக்காக. என்ன பண்ணுவாங்கன்னா பீரியாடிக்காக போய் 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 ஊசி குத்தி ஊசி குத்தி நீரை வெளியே எடுத்துக்கிட்டு. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு லிவர் எவ்வளோக்குள்ள சுருங்கிட்டு இருக்கிற டேமேஜ் அதிகமாக இருக்கோ அவ்வளோ ஸ்பீடில் நீர் சேரும். இப்போ மைல்டாக லிவர் சிரோசிஸ்னால் ஒரு வாரத்தில் ரெண்டு வாரத்தில் நீர் சேருதுன்னா, சிவியர் லிவர் சிரோசிஸில் வந்து உங்களுக்கு ரெண்டு நாள்லேயே நீர் நீர் திருப்பி திருப்பி சேர ஆரம்பிச்சிடும். அப்போ ஃப்ரீக்வன்சி ஆஃப் டேப்பிங் வந்து இன்க்ரீஸ் ஆகும், அந்த நீர் எடுக்கிறது. இதெல்லாம் ரொம்ப கஷ்டம் பேஷண்ட்டுக்கு. இப்போ யோசிச்சு பாருங்கள், இதுக்காக அவங்க அப்பப்போ ஹாஸ்பிட்டலுக்கு போகணும் வரணும், இது எல்லாமே ஒரு பெரிய சிக்கல். ஏன்னா வீட்டில் உட்காந்து இதை நம்ம பண்ணிக்க முடியாது. ரெண்டாவது, ஹாஸ்பிட்டல் நம்ம போகும்போது வேறு கிருமிகள் உள்ள தாக்கும். ஏன்னா இவங்களுக்கு எதிர் எதிர்ப்பு சக்தி ரொம்ப குறைவு. அப்போ கிருமியை தாக்கும் போது திடீர்னு வந்துட்டு ஒரு சீல் கோத்த நீடிலோ இல்லைன்னா ஒரு நீடில் வழியாக இன்ஃபெக்ஷன் தான் உள்ளே போச்சுன்னா டக்குன்னு வயிறு இன்ஃபெக்ஷன் ஆகிடும். அந்த ஏன்னா அந்த நீர் உள்ள இன்ஃபெக்ஷன் ஆகிடுது. அது பேர் தான் பெரிட்டோனைட்டிஸ்ன்னு சொல்கிறாங்க, ஸ்பான்டேனியஸ் பேக்டல் பெரிட்டோனைட்டிஸ்னு. அதெல்லாம் உயிருக்கே ஆபத்து. அப்போ இவர் இப்போ இறந்தது வந்துட்டு ஈரல் சுருக்க நோயோட ஏதோ ஒரு காம்ப்ளிகேஷன். அந்த ஈரல் சுருக்க நோய் என்ன நிறைய காம்ப்ளிகேஷன் கொண்டு வரலாம். இப்போ ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி நம்ம ரோபோ சங்கர் சாரை பற்றி பேசிக்கிட்டு இருந்தோம். அவர் வந்து செட்டிலேயே ரத்த வாந்தி எடுத்தாருன்னு. எந்த நோயினால? இதே நோயினால. அப்போ இந்திய நோய் ரத்த வாந்தியை உண்டாக்கி இறக்க வைக்கும், தண்ணி சேர வச்சு சீல் பிடிச்சி இறக்க வைக்கும், பிபி குறைய வச்சு இறக்க வைக்கும். இந்த மாதிரி என்ன வேணால் பண்ணி அதை இறக்க வைக்கலாம். டேரெக்டாக அது போய் டெத்தை லீட் பண்ணுறதுன்றது ரொம்ப ரேர். ஆனால் அது ஒர்க் எவ்வளோன்னும் போது மற்ற எல்லா சர்க்கியூட்டும் அடி வாங்குறது தான் இங்கே பிரச்சனை.
என்னன்னா சார், இப்போ ஈரல் சுருக்கம்ன்றது குடிப்பழக்கத்தினால மட்டும்தான் வருமா, இல்லை வேற என்னென்ன பிரச்சனைகளால இந்த ஈரல் சுருக்கம்ன்றது ஏற்படுது?
நீங்கள் எத்தனை பர்சன்ட் போடணுமோ குடிக்க போட்டுருங்க, ஓகேங்களா. மீதி அப்புறம் மீதியை வந்து நம்ம சொல்கிறேன், ஓகேங்களா. இப்போ இதுலேருந்து என்ன சொல்ல வரேன்னா, ninety to ninety five percent குடி மெயின், ஏன்னா அது அதிகமாக பண்ணுறது. மீதி ஒரு அஞ்சு பத்து பர்சன்ட் வந்து ஒரு சில வைரஸ்க்கு கொடுக்கலாம். ஹெப்படைட்டிஸ் பி, ஹெப்படைட்டிஸ் சி, பால்வினை வைரஸ்கள், ஓகேங்களா. அந்த அந்த மூலியமாக வந்து நம்மளுக்கு பரவலாம். இது ரெண்டு. மூணாவது வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு ஒரு சில ட்ரக்ஸு மாத்திரைங்க. அந்த ஒரு சில மாத்திரைங்க வந்து எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா லிவரில் மெட்டபலைஸ் ஆகும். ஸோ மாத்திரைங்களோட சைடு எஃபெக்ட்ஸ்லேயும் இந்த மாதிரி வரதுக்கான வாய்ப்புகள் விடுறது, லிவர் ஃபெயிலியர். இது மூணு. நாலாவது, நிறைய டைம் வந்து இந்த டிஃப்ரெண்ட்டான வந்து ஆன்லைன் ப்ராடக்ட்டு, லேகியங்கள், இதில் என்ன இருக்குன்னு தெரியாது. இது எல்லாமே லிவரில் மெட்டபலைஸ் ஆகி டேமேஜ் உண்டாக்குறதுக்கு சான்ஸ் இருக்குது. இது நாலு. அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்திங்கன்னா அஞ்சாவது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் கேட்டகரி வந்து இந்த வெயிட்டாக இருக்கிறவங்கள சில பேர் அந்த ஈரலை சுற்றி கொழுப்பு சேருது, அது பேர் தான் ஃபேட்டி லிவர்னு சொல்கிறாங்க. இந்த ஃபேட்டி லிவர் லேட்டர் ஸ்டேஜஸில் இந்த மாதிரி ஈரல் சுருக்க நோயை உண்டாக்கலாம். ஸோ இது பேர் தான் நேஷ்ன்னு சொல்லுவாங்க, நான் ஆல்கஹாலிக் ஸ்டியட்டோ ஹெப்படைட்டிஸ். அதாவது மது இல்லாமல் வெயிட்டுனாலேயே கொழுப்பு சேர்ந்து வர பிரச்சனைகள். அப்போ இவ்வளவு காரணங்கள் நம்ம அடிக்கிட்டே போகலாம் இந்த ஈரல் சுருக்க நோய்க்கு. ஆனால் மிக முக்கியமாக முதல் இடத்தில் அதிகமாக காணப்படுறது மது.
ஏன்னா இப்போ இவரோட இறந்த இடத்துக்கு போய் பேசும்போதுமே இவர் மது அருந்திருக்காரு அதி அதிகமான விலையில் தெரிகிறது. என்னன்னா எல்லாருமே மது குடிக்கிற ஆட்கள் இருக்காங்க, எல்லாருமே சரக்கு அடிக்கிற ஆட்கள் இருக்காங்கன்றப்போ அது அதிக அளவுல போகும்போது தான் இந்த ஈரல் சுருக்கு நோயின்றது வருதா இப்போ? அப்ப
கண்டிப்பாக கண்டிப்பாக ஈரல் சுருக்க நோய் அப்படின்னும் போது ஆல்கஹால் எதை பேஸ் பண்ணினா ஆல்கஹாலோட குவாலிட்டி.
குவான்டிட்டி, ஓகேங்களா? அதுக்கப்புறம் டியூரேஷன் அப்படின்னு சொல்லுவோம். குவாலிட்டினா வந்து என்ன குவாலிட்டி ஆஃப் ஆல்கஹால் குடிக்கிறீங்கன்றது ரொம்ப முக்கியம். ஏன்னா நிறைய இடத்துல வந்து இந்த சந்தைகளில் வந்து பார்த்தீங்கன்னா விஷ சாராயன்ற பேரில் சொல்கிறாங்க, கள்ளச்சாராயன்ற பேரில் சொல்கிறாங்க, நம்ம டாஸ்மார்க் சரக்கு குடிச்சே நிறைய பேர் இறந்துருக்காங்க. அப்படின்னும் போது என்ன குவாலிட்டியில் வருது, இது ரொம்ப முக்கியம். ரெண்டாவது குடிக்கிற அமௌண்ட், குவான்டிட்டி. இப்போ நம்ம ஊர் ஆளுங்களா வந்து எடுத்த உடனே பார்த்தீங்கன்னா ஒரு குவார்ட்டர் கொடுங்க, ஒரு ஹாஃப் கொடுங்கன்ட்டு குவார்ட்டர், சில பேர் குவார்ட்டர் குடிச்சா ஏறலன்ட்டு ஹாஃப் குடிக்கிற நம்ம குடிமகன்கள், சாரி மதுப்பிரியர்கள்லாம் இந்த ஊரில் இருக்காங்க. அப்படின்னும் போது நிறைய ஆல்கஹால் குவான்டிட்டியும் சீக்கிரமாக ஈரலில் வந்து ப்ராப்ளம். இதே வெள்ளைக்காரன் பார்த்தீங்கன்னா ஒரு ஷாட் ரெண்டு ஷாட் ஒரு ட்ரிங்க்குக்கு அவ்வளோதான் அப்படின்னு எடுக்கும் போது அவனுக்கு பெருசாக எதுவும் ஆகிறது இல்லை. ஆனால் நம்ம ஆளுங்க பார்த்த உடனே அந்த இந்த படத்தில் சதுரங்கவேட்டை படத்தில் வர மாதிரி மதுரங்கார எப்படா தம்மை கம்மியாக குடிச்சான்ற மாதிரி சர்ன்னு உள்ளே இறக்கும் போது பிரச்சனை வருது. ஸோ அந்த குவான்டிட்டின்றது ரெண்டு முக்கியம். மூணாவது வந்து டியூரேஷன், எத்தனை நாளாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நான் ஒரு வருஷம் தான் சரி நான் வாழ்நாளில் குடித்தேன், அதுக்கப்புறம் நான் குடிக்கவே இல்லை அப்படின்னும் போது ஈரல் தானே சரியாகி போகுது. ஆனால் வந்து கடந்த இருபது முப்பது வருஷமாக நான் குடிச்சிக்கிட்டு இருக்கேன், குவான்டிட்டியும் நிறைய, குவாலிட்டி ஆஃப் ஆல்கஹாலும் கொஞ்சம் சரியில்லைன்னும் போது ஈரல் டக்குன்னு அடி வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ இந்த மூணு ஃபேக்டருமே ரொம்ப முக்கியம். ஸோ யார் எவ்வளோ என்ன குடிக்கிறாங்கன்றது மேட்ரு.
சார் அதே மாதிரி சார் அங்கே இருக்கவங்க கேட்கும்போது ரொம்ப தனிமையில இருந்த ஒரு நபர், தனிமையில இருந்த நபர் குடிக்கிறாரு, ஆனா சாப்பிடுவாரா சாப்பிட மாட்டாரான்றது தெரியல. ஸோ இந்த மாதிரி சாப்பிடாம இருக்கிறது, வெறும் வயிற்றுல குடிக்கிறதுன்றது எந்த அளவுக்கு ஒரு ஆபத்தான விஷயம் சார்?
அல்சரு ஷுவர் ஷாட், ஓகேங்களா? அசிடிட்டி அல்சர்லாம் பிச்சுக்கும், ரொம்ப ரொம்ப டேஞ்சர். ஏன்னா ஆல்கஹால்ன்றது உங்களுக்கு தெரியும், நம்ம காமனாக எங்கே யூஸ் பண்ணுவோம் மருத்துவத்துறையிலனா இந்த ஸ்டெரிலைசேஷனுக்கு கையை கழுவுறோம்ல, இந்த ஸ்டெர்லியம் கொடுங்க இதை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இது கொடுங்க, அந்த இதுக்கு தான் மெயினாக யூஸ் பண்ணுறோம், டிஸ்இன்ஃபெக்ஷனுக்கு யூஸ் பண்ணுறோம். அந்த ஆல்கஹால் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே நம்ம அனுப்பும் போது பார்த்தீங்கன்னா வயிறு யோசிச்சு பாருங்கள், இங்கே ஸ்கின்ல போட்டாலே அப்படியே அப்படியே சில்லுன்னு ஆகுது. அப்போ வயிறு உள்ள அனுப்புறீங்கன்னா வயிறு உள்ள எவ்வளோ வெந்து போகும். அப்போது ஆல்கஹால் வந்து நிறைய ஈஸியாக அசிடிட்டி, அல்சர், வயிற்று புண்களை சாப்பாடு சாப்பிடாம நம்ம அதை அதிகமாக எடுக்கும் போது, ராவாக எடுக்கும் போது ரொம்ப டேஞ்சர் அதிகம். அதனால தான் டைல்யூஷன் ஒரு கான்செப்ட் கொண்டு வராங்க. ஆல்கஹால் கூட வாட்டரை டைல்யூட் பண்ணுங்கள், கூட ஃப்ரூட்ஸ் அதிகமாக எடுத்துக்கோங்க. இதெல்லாம் வெஸ்டர்ன்ஸில் குடிக்கிற போது ஃப்ரூட்ஸ் அதிகமாக. ஆனால் நம்ம ஆளுங்க பாருங்கள், சைடில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் அசிடிட்டி அதிகமாக்குற ஊறுகாய், இன்னும் அசிடிட்டி அதிகமாக்குற சில்லி சிக்கன், இன்னும் அசிடிட்டி அதிகமாக்குற ஏதாவது வந்து கார சப்ஸ்டன்சஸ். அப்போ இதெல்லாம் அசிடிட்டி கண்டிப்பாக அதிகமாக தான் ஆக்கும். ஆனால் யாரும் பாருங்கள், யோசிச்சு பாருங்கள், ஒரு ஆல்கஹால் சைடில் வந்து பப்பாளி அப்படி வச்சு யாராவது சாப்பிட்டு பார்த்துருக்கீங்களா? பெருசாக இருக்காது. எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மசாலா காரம் இந்த மாதிரி வச்சாதான் அது என்னமோ கிர்ருன்னு இருக்குது அப்படின்ற மாதிரி நம்ம போகிறோம். ஆனால் வயிறுக்கு அவ்வளோ ஆபத்து, புண்ணுகள் இதெல்லாம் ஈஸியாக வரலாம். ஸோ அதனால் கண்டிப்பாக வந்து பாதிப்பு இருக்குது.
சார் அதே மாதிரி இப்போ ரோபோ சங்கர் மரணம், அதுக்கப்புறம் இப்போ அபிநய் மரணத்துக்கு அப்புறம் நிறைய பேருக்கு ஒரு பயம் வந்திருக்கும், ஒரு ஒரு குடிச்சு இந்த மாதிரி ஆயிருமோ அப்படின்னு. உடல் சுருக்கம், அதாவது இந்த ஈரல் வந்து சுருங்கிருச்சு, ஈரல் சுருங்கினதுக்கு அப்புறம் என்ன பண்ணா அவங்களை நம்ம காப்பாத்திக்க முடியும், இல்லை ஒருவேளை ஈரல் சுருக்குன்றது எனக்கு இப்பதான் தெரிய வருது, இதுக்கப்புறம் என்னால வாழ முடியுமா, அதுக்கு என்ன வழி இருக்குன்னு ஒரு கேள்வி.
கண்டிப்பாக. சி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுத்த உடனே வந்துட்டு என்ன அறிகுறிகள் உங்களுக்கு வரணும் போது, நீங்கள் ஒரு நல்லா குடிக்கிற ஆளாக இருக்கீங்க, ஆனால் திடீர்னு பசி எடுக்கிறது குறைய ஆரம்பிச்சிடும். எதை சாப்பிட்டாலுமே உப்பசமாக இருக்க மாதிரி இருக்கும், வயிறே வந்து ஊ ஊபின்னு இருக்க மாதிரி இருக்கு, எதுவுமே என்னால் சாப்பிட கரெக்டாக முடியலையேன்ட்டு இந்த மாதிரி இருக்கும் போதே ஜாகிரதையாயிடணும். சில பேர் என்ன பண்ணுவாங்க, அப்பயும் குடிச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் எப்போ கண்ணுலாம் எல்லாரும் பார்த்து மஞ்சளாக இருக்க, என்ன மஞ்சள் காமாலை வந்துருச்சு அப்படின்னும் போது தான் போய் செக்கே பண்ணுறாங்க. அந்த டைமில் தான் அதுக்குள்ளே டேமேஜ் ஆகிட்டு இருக்கு. அப்போ ஸ்டார்டிங்லேயே உங்களுக்கு வந்து ஏதோ டைஜஷன் பிரச்சனை, சாப்பிட்டாலே வயிறு உப்பசமாகுது உப்பிக்குதுன்னா அப்போவே நீ கொஞ்சம் சுதாரித்து உடனே வந்து மதுவை நிறுத்துறதுக்கான வழிகளை பார்க்கணும். இது நம்பர் ஒன்று.
நம்பர் ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்ஸ் மதுவை நிறுத்திட்டீங்க அப்படின்னும் போது பாதி வேலை முடிஞ்சுது. மீதி வேலை வந்து லிவர் டீடாக்சிஃபிகேஷன், லிவர் கிளீனிங்க்கு பொறுத்த வரைக்கும் வந்துட்டு நல்ல ஃபைபர் ஃபுட்ஸு, நார்ச்சத்துள்ள ஃபுட்ஸு, பழங்கள், காய்கறிகள் இதெல்லாம் அதிகமாக எடுக்க ஆரம்பிக்கணும். இப்படிலாம் பண்ணும்போது ஈஸியாக லிவரும் டீடாக்ஸ் ஆகும். லிவரும் தானாக ரெப்ளிகேட் ஆகி நார்மல் ஆக்கிறதுக்கு முயற்சி எடுக்கும். இதெல்லாம் தான் நம்ம மெயினாக பண்ணணுமே தவிர மற்றபடி வந்துட்டு நீங்கள் அதுக்கு வந்து நவீனமாக ஏதாவது ஒரு பவுடரை சாப்பிடணுமா எதை பண்ணணுமா அப்படிலாம் ரொம்ப யோசிக்காதீங்க. மதுவை நிறுத்திட்டு இந்த லைஃப் ஸ்டைல், ஃபுட் லைஃப் ஸ்டைலில் இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க.
சார் அதே மாதிரி இந்த ஈரல் மாற்று அறுவை சிகிச்சை அது வந்து எவ்வளோ பெரிய ப்ராசஸ், அதுக்கு எவ்வளோ செலவாகும் சார் அதிகபட்சம்?
கண்டிப்பாக ஈரல் மாற்று தான் வந்து இந்த நுரையீரல் சுருக்கு, ஐ மீன் சாரி இந்த ஈரல் சுருக்கு நோய்க்கு மிக முக்கியமான ஒரு ட்ரீட்மெண்ட்டாக இருக்குது. அப்போ ஈரலை மாற்றுறதுன்றது ஒரு சாமானியனால் மாற்ற முடியாது. ஏன் அப்படின்னா வந்து அதில் பல லட்சங்கள் ஈடுபடுது. தோராயமாக பார்த்தீங்கன்னா வந்து ஒரு முப்பதுலேருந்து ஐம்பது லட்சங்கள் வரைக்கும் மாறக்கூடும். ஏன்னா என்ன சர்ஜரி, என்ன காம்ப்ளிகேஷன் நடக்குது, எவ்வளோ ஈரல் சைஸ் எடுத்து வைக்கிறாங்க, எந்த சர்ஜன் பண்ணுறாரு, மாதிரி பல்வேறு க்ரைட்டீரியா வந்து நம்மளுக்கு இருக்கும். குறைந்தபட்சம் முப்பதுலேருந்து ஐம்பது லட்சங்கள் செலவாகுது. அப்போ முப்பதுலேருந்து ஐம்பது லட்சங்கள் செலவு பண்ணுறதுக்கு நார்மல் ஆள்னால பண்ண முடியாதுன்றது தான் இங்கே ஒரு பெரிய கேள்வி. ஸோ அதனால் வந்துட்டு அந்த லெவலுக்கு நம்ம யோசிக்கக்கூடாது. ஸோ ஈரலை ஏன் நம்ம டேமேஜ் பண்ணோம்? நல்ல உறுப்பு, முடிஞ்ச அளவுக்கு அதுவே அதை பார்த்துக்குது, அதுவே வந்து எவ்வளோ அடிச்சாலும் தாங்குதுன்னும் போது நம்ம அதை கடைசி வரைக்கும் போட்டு அடிக்கிறதுன்றது கரெக்ட் கிடையாது. ஸோ இந்த டெத்துலேருந்து நம்ம டேக் ஹோம் மெசேஜ் என்னென்னா, ஆல்கஹால் ஒரு லீடிங் ரிஸ்க் ஃபேக்டர், நம்ம டயட் வந்து ரெண்டாவது ஒரு பெரிய ரிஸ்க் ஃபேக்டர் இருக்கிறதுனால கண்டிப்பாக அது ரெண்டுத்தையும் நம்ம வந்து சரி செய்யணும். ஆல்கஹாலை வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து தடுக்கணும். அரசாங்கத்துக்கு அதுக்கு பொறுப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறது தான் இம்பார்ட்டன்ட்.
சார் கடைசியாக ஒரே ஒரு கேள்வி சார். அபிநய் வந்து நம்ம ஆரம்பத்துலேருந்தே பார்த்துருப்போம், துள்ளுவதோ இளமை படத்துல இருக்கட்டும், த்ரீ ரோசஸ் ஆட்ல இருக்கட்டும், இது எல்லாத்துலேயும் பார்த்துருப்போம். ஒரு சாமிங்கான ஒரு ஆக்டர், நல்ல பாடி ஃபிட்டாக ஃபிசிக்கலாக இருக்க ஒரு நபர், இந்த ட்ரக் அடிக்ட் மூலியமா மொத்தமாக சேஞ்ச் ஓவர் ஆகி இவர் தான் அவரா அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வி வந்துருச்சு. ஸோ இந்த மாதிரி தன்னை வந்து ஒரு ட்ரக் அடிக்டராக மாற்றிக்கிட்டு இருக்க நிறைய மக்கள் இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு சின்ன அட்வைஸ் சொல்லணும், நீங்கள் இதை வந்து பண்ணாதீங்கன்னா என்ன சொல்லுவீங்க?
கண்டிப்பாக வந்துட்டு நம்ம ஒன்றும் இல்லை, இப்போ சாரோட கதை இதெல்லாம் பார்த்தாலே நம்மளுக்கு தெரிஞ்சிடும் பண்ணக்கூடாதுன்னு. அதாவது எப்படி இருந்தவர் இப்படி ஆயிட்டாரு அப்படின்ற மாதிரி. ஸோ இப்போ இங்கே பிரச்சனை என்ன வருது, எல்லாரும் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, எல்லாரும் வெளி தோற்றம் அப்படின்னு நினச்சிட்டு தான் யோசிக்கிறாங்க. ஆனால் ஃபஸ்ட்டு டேமேஜ் ஆகிறது என்னென்னா உள்ளே இருக்கிற உறுப்புகள். உள்ள உறுப்புகள் டேமேஜ் ஆக ஆரம்பிச்சதுன்னா வெளி தோற்றம் ஆட்டோமேட்டிக்காக மாறும். நீங்கள் என்ன காஸ்ட்லி க்ரீம் போட்டாலும் சரி, காஸ்ட்லி சோப் போட்டாலும் சரி, இந்த மாய்ஸ்சரைசர் போட்டாலும் சரி, ஒன்றுமே வேலைக்காகாது. உள்ளே இருக்கிற உறுப்புகள் அழகாக இருந்தால் மட்டும்தான் வெளியே வந்து உங்களால் ஒரு ஹெல்த்தி லுக்கோ கொடுக்க முடியும். ஸோ தயவு செஞ்சு வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு நீங்கள் சொல்கிற மாதிரி அடிக்ஸாக இருக்காங்க, ட்ரக் அடிக்ஸாக இருக்காங்க. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா தோற்றங்கள் சிக்ஸ் பேக்ஸ், ஜிம் இதெல்லாம் வச்சுட்டு இருக்காங்க. ஆனால் பார்த்தா ஒரு சைடில் பேட் ஹேபிட்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா உள்ள உறுப்புகள் டேமேஜ் ஆனதுக்கப்புறம் எல்லாமே அடி வாங்கும் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ தயவு செஞ்சு வந்துட்டு யங்ஸ்டர்ஸ் எல்லாருமே இந்த பேட் ஹேபிட்ஸ் பக்கம் போக வேணாம். நல்லா வீட்டில் செய்கிற ஹெல்த்தி ஃபுட்டு, அம்மா செய்கிற ஃபுட்டு இதுவே தாராளமாக போதும். ப்ளஸ் இந்த பேட் ஹேபிட்ஸ் இல்லாமல் கொஞ்சம் வளர்ச்சியை நோக்கி போகணும் அப்படின்றது தான் நம்மளோட பார்வை.
ஓகே சார், நன்றி சார், thank you.
நன்றி நன்றி.